மனுலாம் கொடுத்துருக்கோம் உங்கள்கிட்ட. அது விஷயமாகவும் வந்து இடஒதுக்கீடு சம்மந்தமாக ஒரு நீங்கள் ஒரு பரிந்துரை லெட்டர் எழுதி கொடுத்தா சரியாக இருக்குன்றது எங்களோட கோரிக்கையாக இருக்கும்.
நான் எதுக்கு சொல்லியிருக்கேன், எங்கள் கமிஷன் மூலமாக தான் பண்ணணும். இது உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் அந்த ஃபைலை.
ஆமாம், அங்கே கேட்கும்போது அந்த கமிஷன் வந்து பரிந்துரை பண்ணணும் அப்படின்றாங்க.
ஆமாம், அவங்க அவங்க சொல்லி அந்த ஃபைலை அனுப்பிச்ச பிறகு தான் அதை பண்ண முடியாது.
ஆமாம்,
அனுப்பிச்சி பா பார்க்க சொல்லுங்க. அப்பயே செக்ரட்டரி கொடுத்து பார்க்க சொல்லுங்க.
சரிங்க
வரட்டும், பார்த்துட்டு ரொம்ப சொல்லுங்க.
சரிங்க. சார்பாக இன்னைக்கு ம pudhucherry முதல்வர் வந்து சந்திச்சிருக்கோம். எங்களுடைய பல நாள் கோரிக்கையாக கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை என்ற அமைப்பை உருவாக்கி எங்களுடைய அடிப்படை விஷயமா இருக்கக்கூடிய ஜாதி பெயரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நெடுங்காலமாக வச்சுக்கிட்டு இருந்தோம். அதோடைய கோரிக்கையாக இன்னைக்கு வந்து முதல்வர் சந்தித்து அவர்கிட்ட வந்து அந்த கருத்துக்களை வந்து தெரியப்படுத்தணும். என்னுடைய ஜாதி பெயரை விரைவாக மாற்றி தருகிறேன்ற உத்தரவாதத்தை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐந்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இந்த சமுதாயத்துக்கு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வச்சோம். அதற்கான பரிந்துரை செய்து அதை செயலாக்கம் கொண்டு வரோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தனியார் வங்கிகள் பல்வேறு பிரச்சனைகளை இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கிறது நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப புதுச்சேரியிலே வந்து இந்த பஜாஜ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கடன் தொகை அதிகரித்து இன்னைக்கு அவங்க அந்த பறிமுதல் பண்ணுற நோக்கத்தோடு செயல்பட்டுருக்கிற விஷயத்த எங்களுடைய சமூக நீதி கட்சி சார்பாக அதை கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் இப்போ வேட்பாளராக இருந்தேன். இந்த இதில் வந்து போட்டியிட்டேன். என்னுடைய பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் பிரச்சனை அதிகரிப்பதாக அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து கருத்துக்களை முன்வைத்து அங்கே அந்த கோரிக்கையை வைத்து தான் நான் என்னுடைய வாக்குகளை சேகரித்தேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த வெப்பசலனம் இப்போ இதாக அதிகரிக்கிறதுனால அந்த இடத்துல வந்து கடும் வறட்சிக்குள்ளே வந்து அந்த மாவட்டம் உள்ளடக்கியிருக்கு. இது மட்டும் கிடையாது, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விவசாய சார்ந்த மக்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய தொழில் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த விவசாய தொழிலுக்கான அடிப்படை விஷயம் நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை, அதை உடனடியாக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தலையிட்டு சந்திக்க வேண்டும், அதை சரி செய்து தர வேண்டும். அதே போல் கொள்முதலாக இருக்கக்கூடிய அந்த பழங்கள், காய்கறிகள் அனைத்தையுமே வந்து அந்த மக்களுக்கான பயன்பாட்டு உள்ள பொருட்களை அரசாங்கமே நேரடி கொள்முதல் செய்து அதை வந்து அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுங்கிறத இந்த நேரத்தில் கோரிக்கையாக அரசாங்கம், தமிழக அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். அது மட்டும் கிடையாது, பல்வேறு சமுதாய மக்கள் இது போன்ற பிரச்சனைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அந்த ஜாதியில் இருக்கக்கூடிய துன்புறுத்தலாக இருக்கட்டும், அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவங்க அத்தனை பேருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தோடு போராட்டத்தோடு நாங்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்ற எங்களை போன்ற கட்சிகளுக்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த அரசாங்கம் உதவி செய்ய வேண்டுங்கிறத இந்த செய்தியாளர் சந்திப்புல கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன எந்த பேர்லேருந்து என்ன பேர் மாற்றணும் வந்து உறுதியளிச்சிருக்காரு முதலமைச்சர்.
அதாவது பல்வேறு பேராக இருக்கக்கூடிய ராஜாக்கா, அதே போல் வந்து மடிவாளா, ஏகாலி இருக்கக்கூடிய பல்வேறு பேரை உள்ளடக்கிய வண்ணாருங்கிற சமுதாயத்தின் பேரில் இந்த ஜாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதை அனைத்துமே சேர்த்து ராஜகுலன்ற அந்த கவர்மெண்ட் கெசட்டில் இருக்கக்கூடிய பெயரை ராஜகுலத்தோன்றதை அறிவிக்கிறதுக்கு அதை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அதுக்கு என்ன கோரிக்கை?
புதுச்சேரியில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் கொடுக்குறாங்களா அந்த மாதிரி இடஒதுக்கீடு?
தமிழ்நாட்டில் இதே போல் கோரிக்கை வச்சுருக்கோம். அவங்களும் பரிசீலனை பண்ணணும்னு முன்னாடி உள்ள அரசாங்கம் சொல்லியிருக்குது. இப்போ உள்ள அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். அதே போல் பல்வேறு மாநிலங்களில் அதே அந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு வழங்கப்படுது. ஆனால் ஒரு சில மாநிலங்கள் வழங்கப்படாத மாநிலத்தில் நாங்கள் வந்து அதை குறிப்பிட்டு அதை அந்த சந்தி அந்த முதல்வரை சந்திக்கிறோம். சந்தித்து இது மாதிரி கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டோம்.